ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு தான் போக போகிற மக்களே. அதை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ நம்ம ஒரு மண்ட அந்த மண்டபத்தோட என்ட்ரன்ஸில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, தோரணங்களெல்லாம் கட்டியிருக்கு, வாழைக்கோலெல்லாம் கட்டியிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் அந்த மண்டபம். நம்ம மண்டபத்துக்குள்ளால பார்த்தோன்னா நிறைய நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அப்படியே நம்ம போயிட்டு இருக்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து welcome welcome பண்ணுறதுக்கு என்ன வச்சுருக்காங்கன்னா பாப்கார்ன் வச்சுருக்காங்க. நமக்கு தேவைப்பட்டால் இப்போவே பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம கீழே வருவோம்ல, வந்ததுக்கப்புறம் கூட நம்ம பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அது நம்மளோட இஷ்டம். அதுக்கு பிறகு என்ன வச்சுருக்காங்கன்னா மொய் எழுதிட்டுருக்காங்க மக்களே. நமக்கு எவ்வளோ ரூபாய் கொடுக்கணுமோ, இந்த இது வந்து ஒரு சடங்கு வீடு தான். அந்த பிள்ளைக்கு வந்து நமக்கு எவ்வளோ ரூபாய் ப்ரெசென்ட் பண்ணணுமோ அதை வந்து மொய்யாக எழுதுவோம். எழுதுறது தான் அது எழுதிட்டுருக்காங்க. மோஸ்ட்லி வந்து அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் அட்டன் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் தான் அந்த மொய் எழுதுவாங்க. ஸோ நம்ம இப்போ என்னென்னா உள்ளே போகிறோம். உள்ளே போகிறதுக்கப்புறம் அங்கே வந்து என்னென்னா அந்த பொண்ணு வந்து ஏஜென்ட் அட்டன் பண்ணியிருக்க அந்த பொண்ணுக்கு கழுத்தில் பூமாலையெல்லாம் போட்டிருக்கு. அதுதான் வந்து அதுக்கு தான் இன்றைக்கி ஃபங்க்ஷன் இல்லையா? ஸோ அவள் தான் ஒரு விஐபி இன்றைக்கி. ஸோ அவளை டெக்கரேட் பண்ணி அழகாக அங்கே கொண்டு விட்டுருக்காங்க. சுற்றம் சூழ உற்றார் உறவினர்கள் எல்லாரும் வந்து நிற்க ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வீடியோஸ்லாம் எடுத்து சூப்பர்பாக அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சது மக்களே. நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. நாங்களும் போய் பார்த்தோம். ஸ்டேஜ் டெக்கரேஷன் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது பார்த்தீங்களா? சடங்குங்கிறது வந்து ஒரு பொண்ணுக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு. தேவையானவங்க ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாங்க, வீடியோஸ் எடுத்துக்கிட்டாங்க. எல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அங்கே நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அந்த ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டை நாங்களும் ஹாப்பியாக கொண்டாடினோம் மக்களே. ரியலி வந்து ஃபங்க்ஷன் வீடுகளில் தான் நம்ம போகும்போது எல்லா ரிலேட்டிவ்ஸும் நம்ம மீட் பண்ண முடியும். ரொம்ப சந்தோஷமாக அந்த மக்கள்கிட்ட எல்லாம் பேசி நம்மளோட ஹாப்பினஸ்ஸை வந்து கொண்டாட முடியும். இது இப்படிப்பட்ட தருணங்களை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது இல்லையா? எப்போவுமே அந்த தருணங்கள் நமக்கு கிடைக்காது. முக்கியமாக கன்னியாகுமரி மாவட்டம்னாலே ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனோன்னா வாழை இலையில் ஒவ்வொரு கூட்டம் வச்சு சாப்பாடு கொடுப்பாங்க மக்களே. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். கன்னியாகுமரி வாழை இலை சாப்பாடை வந்து மிஞ்சுறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க எவ்வளோ மக்கள் சாப்பிட்டுட்ருக்காங்க பார்த்தீங்களா?
அவியல் கூட்டு, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு அவியல் கூட்டு ரொம்ப ஃபேமஸ் மக்களை, ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அந்த ஃபங்க்ஷன் வீட்டு சாப்பாட்டில் வந்து வாழை இலையில வச்சு தருவாங்க. அது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் மக்களே, அந்த ஒரு மணமாக அப்படி இருக்கும். இன்னொன்று வந்து குழம்பெல்லாம் வந்து பருப்பு குழம்பு, சாம்பார், இது நம்ம சமைக்கிறதை விட அங்கே வச்சு தர வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறமா லாஸ்ட்டில் பாயாசம், ரெண்டு வகையான பாயாசம் அதை வச்சு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இப்போ வெளியே வந்தாச்சு. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சாச்சு மக்களே. இப்போ வெளியே வந்து பாப்கார்ன் வாங்கியிருக்கேன் பார்த்தீங்களா. பாப்கார்ன் வாங்கி நானும் சாப்பிட்டுட்டு மொய் எழுதிட்டு அந்த இடத்த விட்டு நாங்கள் வெளியே வந்தோம். Sankar sindh lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.